Hello friends, welcomes to Ayaan's garden. நான் இன்றைக்கி புதுசாக வாங்கின ரோஜா செடிக்கு எப்படி மண் கலவை தயார் சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். நான் அது வரைக்கும் நம்ம தோட்டத்து மண் ஒரு பங்கு, இந்த பாருங்கள், தோட்டத்து மண் ஒரு பங்கு, இது வந்து செம்மண்ணுன்னு சொன்னாங்க. ஆனால் செம்மண் மாட்டம் தெரியலை. இங்கே பாருங்கள், செம்மண்ணு தான் நம்ம கேட்டது. வண்டிக்காரர் கொண்டு வந்து இந்த மாதிரி மண்ணை கொடுத்துருக்காருங்க. இதில் ஒரு பங்கு எடுத்திருக்கிறேன். அடுத்து கொக்கோ பீட்டில் ஒரு பங்கு எடுத்திருக்கிறேன். நம்ம இது வரைக்கும் நான் வந்து எம்சாண்டு ச கலந்து ம செடி வச்சதே இல்லைங்க. இதான் முதல் முறையாக அந்த எம்சாண்டும் கலக்க போகிறேன். இந்த செடி எப்படி வருதுங்கிறது தெரியலை. எம்சாண்டில் வச்சு பார்ப்போம். ஏன்னா நான் வந்து நிறைய செடிகள் வச்சுருக்கிறேன். ஆனால் எம்சாண்டு இது வரைக்கும் நான் கலந்தது இல்லை. இந்த தடவை எம்சாண்டு கலந்து செடி வைக்க போகிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மண்ணாக ஒன்றா கலந்துக்கிட்டலாம். இங்கே பாருங்கள், என்னுடைய மண்ணுகளாம் நல்லா நான் கலந்துட்டேன். இங்கே பாருங்கள், அந்த எம்சாண்டும் தேங்காய் நார் சேர்ந்த உடனே நல்லா எவ்வளோ பொல பொலன்னு இருக்குதுன்னு பாருங்களேன். எம்சாண்ட் வந்து நீ தண் தண்ணி நம்ம ஊற்றையில் அதை சீக்கிரம் வெளியாக்கிருங்க. ஆனால் அந்த தேங்காய் நார் நம்மளுடைய தண்ணியை ஈரப்பதத்தை கெட்டியாக இறுக்கி வச்சு பிடிச்சி வச்சுக்கணும். ரெண்டுமே ஒன்றா கலக்கிறப்போ நம்ம அதிகமான தண்ணியும் நிற்க வேண்டிய நிற்காது. தேங்காய் நார் வந்து அப்பப்போ அதுக்கு வேண்டிய ஈரப்பதத்தையும் எடுத்து வச்சுக்கிறோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பொழு பொழுன்னு இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த எம்சாண்டு கலந்த உடனே எவ்வளோ மண் பாருங்கள், எவ்வளோ பொல பொலன்னு அழகாக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம அந்த இப்போ டப்பில் ரப்பிக்கிடுவோங்க. இதே போல் ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கிறணும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கம்பியை காய வச்சுட்டு இந்த தண்ணி போகிறதுக்காக இந்த பாருங்கள், இந்த இடத்துல நம்ம நல்லா ஹோல் போட்டு வச்சுருக்கேன். நல்லா தெரியுது பாருங்கள். இந்த ஹோலில் இப்படி ஒரு கொட்டாச்சி தேங்காய் தேங்காயுடைய ஓடு எடுத்து நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா அதில் வந்து நம்ம இதில் வந்து நம்ம மண் போட்டதுக்கப்புறம் த செடி நட்டு தண்ணி தொடர்ந்து ஊற்ற ஊற்ற அந்த மண்ணெல்லாம் போய் அந்த ஓட்டையை அடைச்சிருங்க. நம்ம தண்ணி வெளியேற வழி இல்லாமல் தண்ணி அப்படியே அந்த மண்ணிலே தேங்கி நின்று நம்மளுடைய செடிகள்லாம் வேர் அழுக ஆரம்பிச்சிடும். அதுக்காக இந்த ஓட்டையை அடைக்கிறாப்புல ஒரு கொட்டாச்சி எடுத்தோ அல்லது ஒரு கல் அல்லது தேங்காய் நார் ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம இப்படி மூடி வச்சிடணும். இதில் மண்ணை அள்ளி ரப்பிட்டு லைட்டாக இப்படி அமுக்கி விட்டு வைங்க. ஏன்டா ரொம்பவும் நம்ம த அப்படி அமுக்கி விடாமல் நம்ம வச்சோம்டாக்க, ரொம்பவும் அமுக்க வேணாம், லைட்டாக அப்படி அமுக்கி விட்டு வச்சுருங்கனுங்க. நம்ம அமுக்கி விடாமல் மண்ணை வச்சோம்டாக்க நம்ம வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த மண் போய் இறுகி உள்ளே அமுங்கிருங்க. அப்போங்க செடியும் அந்த மண் நம்ம நிறைய எவ்வளோ தான் நிறைய போட்டிருந்தாலும் அப்படியே தண்ணி ஊற்ற ஊற்ற இறங்கிக்கிட்டுரும். அதுக்காக நம்ம லைட்டாக அப்படி அமுக்கி வச்சோம்டாக்கா நம்ம செடி வைக்கிறப்ப மண் தண்ணி தொடர்ந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு வர்றப்போ நம்மளுடைய செடி உள்ளே இறங்காமல் இருக்கும், மண்ணும் இறங்காமல் இருக்கும்.
இந்த செடியோட கவரை மெதுவாக நம்ம கிழிச்சு எடுத்துடணுங்க. ஏன்னா அந்த மண் வந்து உடஞ்சிடக்கூடாது. ஆனால் எனக்கு இந்த மண் வந்து வரையிலே வந்து அப்படியே ஆட்டங்க கொடுத்துருச்சு இந்த செடி. அதனால் நான் அதை மெதுவாக தேங்க எடுக்கணும். இங்கே பார்த்தீங்களா என்னுடைய செடியோடைய மண் அப்படியே எப்படி இதாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே ரொம்ப கொல கொலன்னு இருக்குதுங்க. இது நம்ம செடி நட நடுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு தண்ணி ஊற்றாமல் வச்சு இந்த மண்ணெல்லாம் நம்ம காய வச்சப்போ இந்த ஈஸியாக அந்த கவரை எடுக்கையில் இந்த மண் வந்து நம்மளுக்கு உடையாமல் இருக்குங்க. ஆனால் இது வந்து உடஞ்சி போச்சு. நேற்று எங்கள் வீட்டில் செடி வந்தவுடனே டக்குன்னு தண்ணியை நிறைய ஊற்றி வச்சுட்டாங்க. இது பாருங்கள் எப்படி கொல்ல கொல்லன்னு இருக்குது மண். இங்கே பாருங்கள் தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். அப்படியே மண் உடஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த செடியை நட்டு வச்சுட்டேன். நட்டு வச்சுட்டு இது வந்து மண்புழு உரம். மண்புழு உரத்தை கொஞ்சம் இந்த வேரை சுற்றி போட்டு விடணும். நான் எப்போவுமே வந்து மண்ணில் கலக்க மாட்டேன். இப்படி தான் தனியாக தான் நான் வந்து வேரை சுற்றி போ எந்த உரமாக இருந்தாலும் நான் இப்படி தான் போடுவேங்க. இதை ஈவனாக பரப்பி விட்ருவோம். அதுக்கு அடுத்தது இது ஆட்டு எரு. ஆட்டு எரு பவுட்ரு பண்ணாமல் வச்சுட்டேன். இன்னும் பவுட்ரு பண்ண இது இல்லை. அதனால் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையிறதுக்கு டயம். ஆனால் இது வந்து ஆறு மாதம் ஆனாலும் கரையாது. இருந்தாலும் பரவாயில்ல, இது டயம் இப்போ எனக்கு பவுட்ரு பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. அதனால் முழு எருவாகவே போட போகிறேன். இதுக்கடுத்து இதை ஃபுல்லாகவே மண்ணை ரப்பி வச்சுருவோம். நம்ம இப்படி உரம் கொடுக்குறப்ப நம்ம மண்ணுக்கு நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறப்ப இந்த மண்ணில் ஈரம் இருக்கிறதுனாலையும் இதனால அந்த வந்து நம்ம கொடுக்குற உரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த செடிக்கு வந்து அப்பப்போ தேவையானப்போ அந்த சத்துக்கள் போகுங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. எம்சாண்டில் நான் இது வரைக்கும் மண் வ செடிகள்லாம் வச்சதில்லை. எம் அந்த எம்சாண்ட் மணல் கலந்து. ஆனால் இந்த முதல் தடவையாக அந்த செடி வச்சுருக்கிறேன். இது எப்படி வருதுங்கிறத ஒவ்வொரு தடவையும் நான் உங்களுக்கு இது நல்லா வர்றதை நான் உங்களுக்கு இப்போ வீடியோ எடுத்து அடுத்த பதிவு பண்ணுறேன். பாருங்கள், இது வந்து எப்சம் சால்ட்டு. இது வந்து அதாவது மெக்னீசியம் சல்ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த எப்சம் எப்சம் சால்ட்டை வந்து ஒரு ஸ்பூனு நம்ம இந்த வேரை சுற்றி போட்டு விட்டுக்குவோம். நான் எப்போவுமே இப்படி தான் நான் போடுவேன். இது மொதல் நான் மொதல் வாங்கியிருந்தப்ப க அப்படி கல்லு கல்லாக ஜீனி மாட்டம் இருந்துச்சுங்க. இது வந்து அப்படி பவுட்ரு மாட்டம் இருக்குங்க. இப்போ வந்து இப்போ வாங்கியிருக்கிறது வந்து பவுட்ரு மாட்டம் இருக்குது எப்சம் இந்த எப்சம் சால்ட்டு. மொதல் வந்து கல் போல் அப்படி க ஒரு கிறிஸ்டல் மாட்டம் இருந்துச்சு. இது வந்து இப்போ பவுட்ரு ஃபார்மில் வந்திருக்குது எனக்கு வாங்கினது பாக்கெட்டில். நம்ம மீன் அமிலத்தை ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல்ங்கிற விதத்தில் கலக்கணும். இது வந்து அஞ்சு லிட்ரு வாளிங்க. இதில் வந்து நான் கலக்க போகிறேன். ஐம்பது மில்லிக்கு கலக்க போகிறேன். போதுங்க, கலந்தாச்சுங்க. இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து நம்ம அந்த செடி நடவு செஞ்ச மண்ணுக்கு கொடுக்கலாம். இதை நல்லா தண்ணியை நம்ம நிறைய தளர ஊற்றணுங்க. தளர ஊற்றி இது எவ்வளோ சீக்கிரம் பாருங்கள், தண்ணி ஊற்றையில பாருங்களேன் எவ்வளோ சீக்கிரம் இறங்கிருச்சு தண்ணி பார்த்துங்களா. இதே போல் நல்லா தண்ணி இறங்கணுங்க. தண்ணி இறங்கிட்டு ட்ரைனேஜ் ஆகும் ஆகுதான்னு நம்ம செக் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஊற்றையில எவ்வளோ ஸ்பீடாக இறங்குதுன்னு பாருங்கள் தண்ணி. இவ்வளோ ஸ்பீடாக பார்த்தீங்களா இறங்கிருச்சு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், தண்ணி நம்ம ஊற்றின தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக வெளியாகிருச்சு பாருங்கள். இதே போல் நம்ம ஊற்றுற தண்ணி தேங்காமல் தண்ணி நம்ம தேங்கி நிற்கக்கூடாதுங்க. தேங்கி நிற்காம நம்ம த ஊ தண்ணி இவ்வளோ சீக்கிரமாக இப்படி வெளியாகிடணும். அப்போத்தான் வந்து அது வேற தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா செடிகள் வேரழுகல் வந்துடும். மிச்சமாக இருக்கிற தண்ணியை அந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றி நல்லா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விடணும். நம்ம அந்த தண்ணியை நல்லா நம்ம செடிகளுக்கெல்லாம் நல்லா படுறாப்புல நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்றணுங்க.
நல்லா நம்ம செடியெல்லாம் நல்லா குளிப்பாட்டுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணி இதே போல் நம்ம செடியெல்லாம் வச்சோம்னாக்கா நல்லா நம்ம செடிகளை சீக்கிரமாகவே நல்லா அந்த மீன் அமிலம் நம்ம செடிகளை சீக்கிரம் தளிர்த்து வர செய்யுங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் நான் சொன்ன இதே போலவே நீங்களும் உங்கள் செடிகளை நீங்களும் நட்டு ப வச்சு பாருங்கள். வச்சு இது எப்படி தளிர்த்து வருது, எவ்வளவு சீக்கிரமாக தளிர் அடிக்குதுங்கிறத பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போட்டிருக்க அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு கொடுக்குற ஆதரவு தாங்க நான் ஒவ்வொரு வீடியோவும் போட அடுத்தடுத்து நான் வீடியோ தொடர்ந்து போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இங்கே பாருங்கள், ஹாப்பி கார்டனிங்.